ஓம் சக்தி. மருவத்தூர் மண்ணை மிதி, மற்றவைகளை நான் பார்த்து கொள்கிறேன். அன்னையின் அருள்வாக்கு. பொருளை சேர்ப்பதுதான் உலகியல் வாழ்விலே சுகம் பெற வழி. பணத்தை பெருக்குவதும் பகட்டாக வாழ்வதும் தான் உயர்ந்தது என்று நினைப்பது உலகின் போக்கு. ஈட்டி இயன்றவரை செல்லும், பணம் பாதாளம் வரை செல்லும், பக்தி அதற்கு மேலும் பாயுமடா மகனே. பக்திதான் உலகிலேயே சிறந்தது. பக்தியை தவிர மற்றவைகளை வளர்த்தால் ஆணவம் பெருகி அழிவு உண்டாகும் என்று சொல்லி நம்மை வழிப்படுத்துவது அன்னையின் வாக்கு. வாழ்வில் சொத்துதான் ஆதாரம் என்ற நம்பிக்கை நமக்கு. வாழ்வில் ஆன்மீகமும் அதை சார்ந்த அருளும் தான் ஆதாரம். அதன்படி நாம் நடக்க வேண்டும் என்ற விருப்பம் அன்னைக்கு. உலகியலில் உள் உணர்வுகளை பற்றி புரிந்து கொள்ளாமல் வெளி அங்க வேலைகளை ரசித்து வெளிப்பகட்டை நம்பி ஏமாந்து மாயைக்கு மயங்கி செய்வதையே செய்து சலித்து போனது நம் மனம். வெளி அங்க வேலைகளை நடிப்பை உலகம் கண்டு ஏமாறலாம். அவனவன் மனதிலே என்ன நினைத்து செயல்படுகிறான் என்பதற்கேற்பவே நான் முன்னேற்றம் தருவேன் என்ற அவள் வாக்கை புரிந்து கொண்டால் நலம் பெறப் போவது மனித இனம். மனவழி சென்று நம் வாழ்வை சீரழிக்கிறோம். அருள் வழி காட்டி அவள் நம் வாழ்வை சீராக்குகிறாள். நம் உடலாவது நிம்மதி பெற வேண்டி மருத்துவரை தேட வைக்கிறது. அவள் அருளானது மன நிம்மதி பெற வேண்டி மருவூர் மண்ணை நாட வைக்கிறது. நினைப்பது நடக்கவில்லையே என்று மனம் அமைதி இழந்து தவிக்கிறது. குழந்தையாகிய உனக்கு எதை எப்போது தர வேண்டும் என்று தாயான எனக்கு தெரியும் என்ற வார்த்தைகள் அமைதி தந்து நம்மை காக்கிறது. தாயின் கையை பற்றி கொண்டு செல்லும் குழந்தைக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. ஓம் சக்தி. ஆன்மா என்னும் பாத்திரத்தை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். உங்கள் மனத்தில் எப்போதும் ஆன்மீக அலைகளே எழுந்தபடி இருக்க வேண்டும். வாழ்க்கை வசதி, பந்த பாசம், குழந்தைகள் என்கிற ஆசை அலைகளே தோன்றியபடி இருந்தால் ஆன்ம அலைகள் எடுபடுவது இல்லை. ஊருக்கு ஒரு ஆன்மீகவாதியும் வீட்டிற்கு ஒரு ஆன்மீகவாதியும் உருவானால் மட்டும் போதாது. எல்லோருமே ஆன்மீகவாதியாக மாறினால்தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். இரண்டு மனங்களும் ஒன்றுபட்டால்தான் அமைதி கிடைக்கும். நாளைய உலகம் ஆன்மீக உலகம் என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறேன். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் வளர்ச்சி பணிகளையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். கலியுகம் என்றால் சனியுகம் என்று பொருள். கலியுகம் காதல் யுகமாக மாறிவிட்டது. கலியுகம் சனியுகமாக மாறிவிடக்கூடாது. சக்தி யுகமாக மாற வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.